தான் கேளும் ஐயா, இந்து மத சமர்கொடிய ஏற்றி விட்டு போறாங்க.
ஏறப்பிள்ளான் போல சைக்கிள் ஏறி வந்தாராம் மேல, அட ஏறப்பிள்ளான் போல சைக்கிள் ஏறி வந்தாராம் மேல.
இந்த மணிக்குறவர் மாயாண்டி குறவன் யாரு?
யாரு?
மாமனும் மருமையன். மணி வேடுவர் என்ன வளர்த்தாரு?
என்ன வளர்த்தார்?
பன்னிக்குட்டி வளர்த்தார்.
பன்னிக்குட்டி வளர்த்தார்.
அதுக்கு அடையாளம் என்ன?
குழந்தை.
மதுரை மாநகரத்திலே மணிக்குறவனுடைய பன்னிக்குட்டி எப்படின்னா எப்படி கண்டுபிடிப்பாங்க?
எப்படி கண்டுபிடிப்பாங்க?
வாழை ஒட்ட வெட்டி விட்டு, காது ரெண்டையும் பொத்த போட்டு இழுத்து விட்டு, எதுல நிக்குதோ இதுதான் மணிக்குறவனுடைய பன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லிவிட்டு எதுல வந்தாலும் மணிக்குறவனுடைய பன்னிக்குட்டியை கண்டுபிடிக்கலாம்.
ஒட்டை வெட்டி விட்டு இழுத்து விட்டா மணிக்கரண பன்னிக்குட்டி. கண்டுபிடிக்கலாம்.
அப்படியே என்ன பண்ணாரு? பத்திக்கிட்டு போயிருக்காரு ரோட்ல.
ரோட்ல பத்திக்கிட்டு போயிருக்காரு.
ரோட்ல பத்திக்கிட்டு போய் இது பஸ் வந்திருக்கு, டிவிஎஸ் பஸ்.
டிவிஎஸ் பஸ் வந்திருக்கு.
வந்த பஸ் நிக்காம ஒரே அடியா அடிச்சு போட்டு பஸ் போயிருச்சு.
பஸ் போயிருச்சு.
போன உடனே மணிக்குறவன் கோவம் வந்துருச்சு.
எனக்கு எடுத்துட்டு வரணும்,
நம்ம ஒரு பன்னிக்குட்டி தெரிஞ்சு அடிச்சு போட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிப்புட்டு மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணன் சொல்லிப்புட்டு மணிக்குறவன் என்ன செஞ்சாரு?
என்ன சண்டை ஓடுவேன். ஆமா, இதுலதான் வரணும். என்ன செஞ்சாரு?
இவ்வளவு பெரிய அருவா எதுக்கு?
இவ்வளவு பெரிய அருவா எதுக்கு?
பஸ் டிரைவரை வெட்டுறதுக்கு.
டிரைவரை வெட்ட.
போன பஸ் வேலை இருந்தோடனே அருவா தூக்கி நிக்கிறா. எப்படிக்காரு?
எப்படி நிக்கிறாரு?
ஐயா சிட்டி பஸ் ஓட்டி வந்தா டிவிஎஸ் டிரைவர் ரத்தா, சிட்டி பஸ் ஓட்டி வந்தா டிவிஎஸ் டிரைவர் ரத்தா, எட்டி நின்று மணிக்குறவர் வெட்டி விழுந்து ஓடினாரா.
7 வருஷம் தீர்ப்பு சத்தி எழுதி விட்டாரம் குறிப்பு. 7 வருஷம் தீர்ப்பு சத்தி எழுதி விட்டாரம் குறிப்பு.
கீழ்கோட்டு தீர்ப்புலதான் கிருபை இல்லை என்று சொல்லி, கீழ்கோட்டு தீர்ப்புலதான் கிருபை இல்லை என்று சொல்லி ஹைகோர்ட்டு தானு சென்று அப்பியமாசா அழைத்து வந்தாராம்.
500 ரூபாய் கட்டி மகனை அழைத்து வந்தார வீட்டு. 500 ரூபாய் கட்டி மகனை அழைத்து வந்தார.